بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை, அதன் விளக்கங்களை, தஃப்சீர்களை பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே இதுவரைக்கும் நூற்றி மூன்று ஆயத்துகளை முடித்து நூற்றி நாலாவது ஆயத்தில் நுழைந்திருக்கிறோம். அதனுடைய வாசகங்கள், அதனுடைய விளக்கங்கள் இவைகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே நாம் நூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடத்தை அடைந்திருக்கிறோம். இதே ஆயத்துகளின் கீழ், அதாவது நூற்றி நாலிலிருந்து நூற்றி பத்து வரைக்கும் உள்ள ஆயத், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூலு ராஇனா இலா இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர், இதற்கு உட்பட்ட ஆயத்துகளுடைய விளக்கங்களை நாம் ஓரிரு பாடங்களிலே பார்த்து வந்தோம். அதைத் தொடர்ந்து இப்பொழுது அதே வரிசையிலே இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். இந்த பாடங்களுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு தலைப்பு கொடுப்பது வழக்கம். இந்த ஆயத்துகள், இந்த பாடத்திற்கு நான் வழங்கியிருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால், பொறாமையின் கேடுகள் பொறாமைக்காரனுக்கே விளையும். பொறாமையின் கேடுகள் பொறாமைக்காரனுக்கே விளையும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம ஏற்கனவே பொறாமையினுடைய விஷயங்களை பற்றி முன்னால் சொல்லியிருந்தோம். பொறாமையை விட்டு பாதுகாப்பு தேடச் சொல்லி, பொறாமைக்காரர்களுடைய கேடுகளை விட்டு பாதுகாப்பு தேடச் சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல, வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், சூரத்துல் ஃபலக். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கு ஒரு குர்ஆனிலிருந்து ஒரு சூரா இறக்கப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்றாங்க, உக்பாவே உக்பாவே, எனக்கு ஒரு சூரா இறக்கப்பட்டிருக்கிறது, அது போன்ற ஒரு சிறந்த சூறாவை நீ பார்க்க முடியாது. அதாவது அதனை நெருங்குவதற்கு, அல்லாஹுவை நெருங்குவதற்கு ஒரு அழகான ஒரு சூறாவாக இருக்கிறது. இதை நீ என்ன செய், ஒவ்வொரு தொழுகையிலையும் முடிந்தால் ஓதிக்கொள்வாயாக என்பதாக சொல்லிவிட்டு சூரத்துல் ஃபலக்கை சொன்னார்கள். வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் என்று சொன்னால் அதுல சூனியத்தை விட்டு பாதுகாப்பு தேடப்படக்கூடிய விஷயம் இருக்குது, பொறாமையை விட்டு பாதுகாப்பு தேடப்படக்கூடிய விஷயம் இருக்குது, அதே மாதிரி சூனியக்காரிகளை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடிய விஷயங்கள், இவ்வாறு பல விஷயங்கள் பல அம்சங்கள் அதில் அடங்கி இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல பொறாமை, அதனாலதான் ஒவ்வொரு தொழுகையிலையும் பொதுவாக சூர குல்ஹு சூரா மூன்று சூறாவையும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதிக்கொள்வது மிகச் சிறப்பாக இருக்கிறது. அதே போல் அதிகமாக இரவிலே தூங்கும் போது இந்த சூறாக்களை ஓதிக்கொள்வது, இதுவெல்லாம் பலவிதமான கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகள் அபாயங்களை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. பொறாமை என்னும் ஒரு நோய், கொடிய நோய். அது நாம் ஏற்கனவே சொன்ன பொறாமைப்படுறதுனால யாருக்கு அழிவு ஏற்படுதுன்னு சொன்னால் பொறாமைக்காரனுக்கு தான் அழிவு ஏற்படும். ஏன் சொன்னேன்னா, பொறாமையை பற்றி ஏற்கனவே சொல்லப்படும் பொழுது பொறாமை என்பது மனிதனை அழித்து விடக்கூடியது. எவ்வாறு ஒரு விறகுகள் விறகு நெருப்பானது விறகு கட்டைகளை எரித்து விடுமோ, நன்மைகளை ஃபுல்லாக என்ன செஞ்சிடும், பொறாமை என்பது எரித்துவிடும். நன்மைகளை பொறாமை என்பது எரித்துவிடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது அம் யஹ்சுதூன அன்-நாஸ அலா மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி ஃபகத் ஆதைனா ஆல இப்ராஹீம் அல் கிதாப வல் ஹிக்மத வ ஆதைனாஹும் முல்கன் அஸீமா என்பதாக அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த இடத்துல யூதர்களை பற்றி சொல்லப்படுது. அவர்கள் என்ன செய்கிறாங்க? பொறாமை கொள்கிறார்கள். அவர்கள் பொறாமை கொள்கிறார்கள் என்பதாக அந்நாசுங்கிற இடத்துல யஹூத் யூதர்கள் என்பதாகத்தான் தெளிவாக ஹதீஸ்களில் விளக்கத்தில் முஃபஸிரின்கள் தெளிவாக எழுதுறாங்க. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய பொறாமை என்ன என்று சொல்லும்போது அல்லாஹு தாலா அவங்களுக்கு என்னது, அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நபியை ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழித்தோன்றர்களில் வரச் செய்து விட்டான். இது அவர்களுக்கு ஒரு பொறாமைக்குரிய விஷயமாக ஆகிவிட்டது. ஏன்னு சொன்னால் அவர்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தாங்க, அவர்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தாங்க. ஆனால் அங்கே நடந்தது என்ன, வேறு ஒன்று நடந்து விட்டது. அல்லாஹ் எது நாடுறானோ அதுதான் நடக்கக்கூடியதாக இருக்கு. அல்லாஹு தாலா எதை நாடுகிறானோ அதுதான் நடக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் பொறாமையுடைய இந்த தீங்கு இருக்குது, மிகவும் அபாயமானதாக இருக்கிறது. எனவே அதை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுவும் அல்லாஹுடைய ஃபதுல்ல, அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்த நம்ம ஏற்கனவே இந்த பொறாமை என்பது என்ன, ஹிக்து என்பது என்ன, ரிபித்தா என்பது என்ன என்பதை சொல்லியிருந்தோம். ரிபித்தா படுவது ஒன்று தவறு கிடையாது. இல்லை அவருக்கு இருக்க அதே மாதிரி நமக்கும் கிடைச்சிருந்தோம்ல, அதை விட அதிகமாக கிடைச்சாலும் எனக்கு நல்லது தான் என்பதாக அவர்கிட்ட இரு அவர்கிட்ட போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடக்கூடாது. அவர்களிடம் இப்படி எப்படியாவது நீங்கிடணும் அப்படின்னு வந்துச்சுன்னா அது தவறாயிரும். அப்போ அதனால அந்த இடத்துல இந்த இடத்துல என்னது, அந்த மாதிரி பொறாமை இருந்து அவர்கிட்ட இருந்துச்சு. அந்த பொறாமை நம்ம ஏற்கனவே கூடாது என்பதாக அகராதியில விஷயத்தை சொல்லும் போதே அந்த பொறாமையுடைய வகைகள் நம்ம சொல்லி கொடுத்துருந்தோம். சரி, அப்போ இந்த இடத்துல பொறாமை கொள்றதுனால வரக்கூடிய கேடுகள் அது அவர்களுக்கு தான் பொதுவாக வரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். இப்போ இந்த பொறாமையினுடைய இது வந்து இப்போ இந்த பொறாமையினுடைய அந்த விளைவு நாம் என்ன செய்கிறோம், பெரிய அளவில் ஏற்படும். அது யாருக்குன்னா பொதுவாக பொறாமை கொள்ளக்கூடியவங்களுக்கு தான். அதனால் பொறாமை கொள்றதுனால அவர்களுக்கு தான் அது கேடே ஒழிய வேறு யாருக்கும் கிடையாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொறாமை கொண்ட யூதர்கள் அது யாருக்கு கேடு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அது அவர்களுக்கு தான். இதனால் அவர்கள் தான் என்ன செஞ்சாங்க, மார்க்கத்தை இழந்தாங்க, தீனை இழந்தாங்க, அவர்கள் மீது நம்பிக்கை கொள்வதை இழந்தாங்க, வெற்றியை விட்டுவிட்டு தோல்வியை தேர்ந்தெடுத்து கொண்டாங்க, நேர்வழியை விட்டுவிட்டு வழிகேட்டை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். இதெல்லாம் எதன் காரணமாக? இந்த பொறாமை புத்தியின் காரணமாகத்தான் இவைகளெல்லாம் ஏற்பட்டது. அதனால் பொறாமை என்பது ஒரு பெரும் ஒரு வியாதி, மனிதனை இல்லாமலாக்கிவிடும் வியாதி. எனவே அதை விட்டு பாதுகாவல் தேட வேண்டும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் அதை விட்டு பாதுகாப்பானாக. பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் பாடத்தை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மா யவத்துல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஆயத்தை நாம் பார்க்க போகிறோம். மா யவத்துல்லதீன கஃபரு, நிச்சயமாக எவர்கள் எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் விரும்ப மாட்டார்கள். மின் அஹ்லில் கிதாபி, வேதம் கொடுக்கப்பட்ட வேதவாசிகளிலிருந்து எவர்கள் நிராகரிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் விரும்ப மாட்டார்கள். மின் அஹ்லில் கிதாபி வலல் முஷ்ரிகீன யுனஸ்ஸல அலைக்கும் மின் ஹைரிம் மின் ரப்பிக்கும். மா யவத்துல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி, வேதவாசிகளிலிருந்து எவர்கள் நிராகரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் விரும்ப மாட்டார்கள். வலல் முஷ்ரிகீன், இன்னும் இணை வைக்கக்கூடியவர்களும் விரும்ப மாட்டார்கள். ஐ யுனஸ்ஸல அலைக்கும், உங்கள் மீது இறக்கப்படுவதை, மின் ஹைரிம் மிர் ரப்பிக்கும், உங்கள் ரப்பின் புறத்திலிருந்து நலவான விஷயங்கள் உங்கள் மீது இறக்கப்படுவதை, உங்கள் மீது இறக்கி வைக்கப்படுவதை முஷ்ரிக்கீன்களும் சரி, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் நிராகரிக்கக்கூடியவர்களும் சரி ஒருபோதும் விரும்ப மாட்டார். ஐ அதாவது மா யுஹிப்புல் காஃபிரூன மினல் யஹூதி வன் நசாரா, மா யுஹிப்பு விரும்ப மாட்டார்கள், அல் காஃபிரூன் காஃபிர்கள் விரும்ப மாட்டார்கள், மினல் யஹூதி யூதர்களிலிருந்தும், வன் நசாரா நசாராக்கள் அதாவது கிறிஸ்தவர்களிலிருந்தும், வலல் முஷ்ரிகூன் இன்னும் முஷ்ரிக்கீன்கள் இணை வைக்கக்கூடியவர்களிலிருந்தும் விரும்ப மாட்டார்கள். ஐ யுனஸ்ஸல அலைக்கும் உங்கள் மீது இறக்கப்படுவதை, உங்கள் மீது இறக்கி வைக்கப்படுவதை விரும்ப மாட்டார்கள். யுனஸ்ஸல அலைக்கும் ஷைஉ மினல் ஹைரி நலவிலிருந்து நலவிலிருந்து எந்த வஸ்துவும் எந்த வஸ்துவும் உங்கள் மீது இறக்கி வைக்கப்படுவதை அவர்கள் விளங் விரும்பவே மாட்டார்கள். புக்தன் ஃபீக்கும் வ ஹசதன் லக்கும். புக்தன் ஃபீக்கும் உங்களிலே கொண்ட உங்கள் மீது கொண்ட வெறுப்பின் காரணமாக, வ ஹசதன் லக்கும் உங்கள் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக. ஒன்று பொறாமை, இன்னொன்று வெறுப்பு. இந்த இரண்டும் அவர்களிடம் இருப்பதன் காரணமாக உங்களுக்கு எந்த நலவும் இறங்குவதை அவர்கள் விரும்பவே மாட்டார்கள், விரும்பவே மாட்டாங்க. பொதுவாக முஸ்லீம்கள் வந்து இந்த யகூதிகள் அவங்கள்ட்ட தோழர்கள் இருக்கிறார் அல்லவா, அவங்கள்ட்ட போய் நீங்கள் ஈமான் கொள்ளுங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இது என்ன நீங்கள் கூப்பிடுற விஷயமா இருக்குது, நீங்கள் எங்கள் பக்கம் எங்களை ஒரு விஷயத்துக்காக கூப்பிடுறீங்களே, அது என்ன எங்கள் நாங்கள் இருக்கிறத விட என்ன ஹைரான விஷயமா, நாங்கள் இருக்கிறத விட அது ஹைரான விஷயமா, அப்படி ஒன்றும் இல்லையே. என்ன அப்படி ஹைரான விஷயமா இருந்தால் என்ன நிச்சயமாக நாங்கள் அதை விரும்பியிருப்போம். பொதுவாக சொல்லுவாங்களே முஷ்ரிக்குங்களுடைய பழக்கங்கள், லவ்கான ஹைரம் மாசபக்கூனா இலை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிற மாதிரி சூரத்துல் அஹ்காபுல அஹ்காபுல ஒரு வாயத்தில் சொல்கிறான். அவங்க என்ன சொல்லுவாங்க, காஃபிர்கள் ஹைரை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. ஒரு ஹைரின் பக்கம் அழைப்பு கொடுத்தால் அதை என்ன செய்வாங்க, மறுத்து கொண்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு என்ன செய்வாங்க, ஒரு ஒரு தவீல், அதாவது அது தன் தன் தப்பிக்கிறதுக்காக வேண்டி அல்லது தன்னுடைய நாங்கள் தான் சரியாக இருக்கோங்கிறத சொல்கிற மாதிரி என்ன செய்வாங்க, சொல்லி காண்பிப்பார்கள் என்பது அல்லாஹ் சொல்லும்போது என்ன செய்வாங்க, அவங்களுடைய பழக்கங்கள் எப்படி, அவங்களுடைய தன்மைகள் எப்படி என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது அவங்க என்ன செய்வாங்க, அதாவது ஏதாவது ஒரு நலவின் பக்கம் நீங்கள் அழைச்சா என்ன சொல்லுவாங்க, இது நாங்கள் நலவுல தான் இருக்கிறோம், நாங்கள் நலவுல தான் இருக்கிறோம், இதை விட நாங்கள் இருப்பதை விட நீங்கள் இருக்கிறது நலவாக இருந்துச்சுன்னா என்ன செய்வோம், கண்டிப்பாக நாங்கள் தான் என்ன அதில் முந்தி கொண்டு இருப்போம், நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வருவோம் என்பதாக சொல்லுவாங்க. இது அவருடைய பழக்கமாக இருக்கிறது, இது அவருடைய பழக்க வழக்கத்தில் உள்ளது. உதாரணமாக அல்லாஹ் சொல்கிற மாதிரி குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்கிறான், சூரத்துல் ஹக்காஃபில் சொல்லும்போது என்ன செய்வாங்க, அவங்கள்ட்ட கூப்பிட்டுன்னு சொல்லி சொன்னால் அவங்க சொல்லுவாங்க ஹைரா இருந்துச்சுன்னா வக்கால அல்லதீன கஃபரு லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு அந்த காஃபிர்கள் சொல்வார்கள், லவ்கான ஹைரம் மா சபகூனா இலை, இவ்வேதம் நன்மையானதாக இருந்தால் அதை நம்பிக்கை கொள்ள இப்பாமர மக்களை விட இப்பாமர மக்கள் எங்களை விட முந்தியிருக்க மாட்டார்கள். இதில் ஒரு நன்மையே இல்லை, அதனால் அதை நாங்கள் நிராகரித்து விட்டோம். அப்போ இந்த இடத்துல அவங்க என்ன சொல்லுவாங்க, இது போன்று. ஆனால் அல்லாஹ் ஃபஸயகூலூன ஹாதா இஃப்குன் கதீம், அவங்க சொல்லக்கூடிய விஷயம் ஒரு அவங்க என்ன சொல்லுவாங்க, இது வந்து இஃப்கு என்பதாக சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் நலவாக இருந்தால் நாங்கள் தான் என்ன செய்வோம், அதை பின்பற்றுவோம், நலவில்லாதனால தான் என்பதாக தங்களை தாங்களே சொல்லிக் கொள்வார்கள். தங்களை தாங்களே சொல்லி என்ன மூமின்களை பார்த்து சொல்லி என்ன செய்வாங்க, இப்படி சொல்லவும் தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவங்க வந்து என்ன செய்யலை, வர்றதுக்கு விருப்பமே கிடையாது. அவங்க என்ன செய்யலை, இதில் வர்றதுக்கு தீனில் வர்றதுக்கு விருப்பமே கிடையாது. அவர்கள் பொய்யாக சொல்கிறார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா பட்ட வருத்தமாக தெளிவாக எடுத்து கூறுகிறான். இப்போ யகூதிகள் இந்த இடத்துல அஹ்ல் கிதாப் என்று எடுத்துக்கொண்டா யூதர்கள் யகூதிகளுக்கு சொல்றது, முஷ்ரிக்கின்கள் என்பது சிலைகளை வணங்கக்கூடியவர்களுக்கு சொல்றது. ஏன்னா குஃபுருங்கிறது இருக்க ரெண்டு வகையாக இருக்கு. இஸ்மு ஜின்ஸ், அது குஃபுருங்கிற வார்த்தை பொதுவாக இஸ்மு ஜின்ஸ் பொதுவானதை குறிக்கிறது. அப்போ அதுக்கெல்லாம் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து என்னது, அஹ்ல கிதாப் வருவாங்க, அவங்க யாருன்னா தங்களுடைய வேதத்தை மாற்றியவர்கள், இன்னும் ரசூல்மார்களை பொய்ப்பித்தவர்கள். இன்னொரு கூட்டம் யாருன்னு சொன்னால் சிலை வணங்கக்கூடியவங்க. அவங்க யார், அல்லாஹ் அல்லாத வணங்கக்கூடியவங்க. ரெண்டு வகையான கூட்டங்கள் அதில் வர்றாங்க. சரி, அவங்க எப்படின்னு சொன்னால் அல்லாஹ் எந்த ஒன்று நபியின் மீது இறக்கி வைக்கிறானோ, வஹியா இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மீது இறங்கப்பட்ட நுபுவத்தா இருக்கட்டும், அது என்ன யகூதிகள் வெறுத்தாங்க. அதே மாதிரி முஷ்ரிக்கின்கள் இருந்து அதை பின்பற்றுவதை ஏளனமாக பார்த்தாங்க. இதை வந்து என்ன செய்தாங்க, இதை பின்பற்ற முடியாது என்பதா. இப்போ கேட்டால் சாக்கு போக்கு போய் சொல்கிறாங்க, இதனால் தான் அதனால் தான், இல்லை என்றால் நாங்கள் பின்பற்றி கொள்வோம் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அவங்க சொல்றதெல்லாம் எதின் காரணமாக, புகுல் கோபம், வெறுப்பு, ஹசத் என்னும் பொறாமை. ஹசதம் ஓ பகையா, அந்த ரெண்டும் தான் என்னது, மோமின்கள் மீது அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய பொறாமையும் காழ்ப்புணர்ச்சி, விரோதம், இதுதான் அவர்களை அதை ஏற்றுக்கொள்வதற்கும் தடுக்கிறது. அதனால முஸ்லீம்களில் அந்த நண்பர்கள்ட்ட சகோதரர்கள்ட்ட நீங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னால், நீங்கள் இருக்கிறது ஒன்று என்னது பெரிய ஹைர் மாதிரி தெரியலையே, நாங்கள் இருக்கிறது தான் என்னது ஹைர், எங்களை விட பெரிய ஹைராக இருந்தால் நாங்கள் அதை விருப்பப்பட்டிருப்போம் வந்திருப்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர்கள் பொய் சொல்கிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா தெளிவாக சொல்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த விஷயத்தில் பொய் சொல்கிறார்கள். ஏன்னா அவங்க வந்து வர்றதுக்கு விருப்பமே கிடையாது, அவங்களுக்கு ஆசையும் கிடையாது, ஏற்றுக்கொள்ளுங்கிற எண்ணமும் கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட என்னது கடுமையான அதாவத், பகைமை தான் இருக்குது, பகைமை தான் இருக்குது. அதனால தான் மேலே அல்லாஹ் தஆலா சொல்லும்போது அவர்களுக்கு ஒப்பாக இருப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். வார்த்தையில் கூட வார்த்தையில் கூட என்ன செய்யுங்க, அவங்களுடைய அவங்களோட ஒப்ப ஒப்பாக இருப்பதை விட்டும் எச்சரிக்கையாக இருங்கள் என்பதாக சொல்கிறான். மேலும் அவங்களுக்கு மத்தியில் உள்ள பிரியத்தை துண்டிச்சிருங்க என்பதாக சொல்கிறான்.
ஏன்னா அல்லாஹு தஆலா மூமின்கள் மீது இறக்குனது முழுமையான மார்க்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது முழுமையான தீன். அப்போ அது எப்படிப்பட்ட மார்க்கம், அது ஏன் அப்படி அல்லாஹ் இறக்குறான்? இவர்கள் பொறாமை கொள்றாங்க. இவங்களோட பொறாமையுடைய காரணம் சொன்னோம். இவங்க நினைச்சாங்க யாரு, அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலிருந்து நபிமார்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். அதே வரிசையில் தான் வருவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியிலிருந்து ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவுடன் இவர்களால் தாங்க முடியவில்லை, பொறாமை மிகைத்து விட்டது. அப்ப அந்த பொறாமையை வெளிப்படுத்தும் வண்ணம்தான் தாங்கள் அதை பின்பற்றுவது கிடையாது. எல்லாம் தெரிந்தும் நன்கு அறிந்தும் என்ன செய்யறதில்ல, அதை பின்பற்றுவது கிடையாது. அதுதான் அல்லாஹ் சொல்றான். அப்போ யுனஸல அலைக்கும் இன் ஹைரி மிர் ரப்பிக்கும் என்றால் உங்கள் ரப்பின் புறத்திலிருந்து எந்த ஹைரும் உங்களுக்கு வரவே கூடாது என்பதாக நினைக்கக்கூடியவர்கள் தான் அவர்கள். ஏன் போகுதன் ஃபீக்கும் உங்களில் இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு கோபம், வ ஹசதன் லக்கும் உங்கள் மீது இருக்கக்கூடிய பொறாமை. வல்லாஹு யஹ்தஸு பி ரஹ்மத்திஹி மயஷா, அல்லாஹு தாலா தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு ஹாஸாக்கி கொள்கிறான். மையஷா யாரை நாடுகின்றானோ அவர்களை அல்லாஹ் என்ன செய்கிறான், ஹாஸாக்கி கொள்கிறான். யாரை விரும்புகிறானோ, யாருக்கு அல்லாஹ் கொடுக்க நாடுகிறானோ அவர்களை என்ன செஞ்சு கொள்கிறான், அல்லாஹ் ஹாஸாக்கி அவங்களுக்கு என்ன செய்கிறான், அது விஷயங்களை கொடுக்குறான். ஒரு ரஹ்மத் அல்லாஹ் அள்ளி கொடுக்குறான். சரி, அப்போ என்னது இந்த இடத்துல பாருங்க, ஐ யஹ்தஸ்ஸு பின் நுபுவத்தி வல் வஹ்யி வல் ஃபضலி வல் இஹ்சானி. அபுல் யக்தஸ்ஸு அல்லாஹ் குறிப்பாக்குகிறான், பின் நுபுவத்தி நபித்துவத்தை கொண்டும், வல் வஹ்யி வஹ்யை கொண்டும், அல் இஹ்சானி வல் ஃபضலி ஃபضலை கொண்டும், வல் இஹ்சானி இப்போ ஃபضலை கொண்டும், ஃபضல் என்றால் கிருபை அருள் இதை கொண்டும், வல் இஹ்சானி உபகாரங்களை கொண்டும், உபகாரங்களை கொண்டும், மன் ஷாமின் இபாதிஹி யாரை நாடுகின்றானோ தன் அடியார்களிலிருந்து அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், இது போன்ற விஷயங்களை குறிப்பாக்கி கொடுக்கிறான். இஹ்சான்னா என்ன பயன், அழகான பயனுக்கு சொல்றது. ஃபதுல்னா என்ன, அதாவது ஒரு அளவுடைய ஒரு அளவு, ஒரு குறிப்பிட்ட அளவு, அதை விட அதிகப்படியானதுக்கு ஃபதுல் என்பதாக சொல்லுவாங்க. இப்போ இஹ்சான ஃபதுலை கொண்டு என்ன செய்வாங்க, சுருக்கி சொல்லுவாங்க. இஹ்சானுக்கும் ஃபதுலுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னால், ஃபதுல் என்பது இஹ்சான்னா பொதுவாக என்னதுன்னா, அதாவது நலவு செய்கிறது, அதை கொண்டு இந்த மனிதன் அவனுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சில நேரம் அது வந்து கட்டாயமாக இருக்கும் இஹ்சான் செய்கிறது, சில இடங்களில் கட்டாயம் இல்லாமல் இருக்கும். ஃபதுலுங்கிறது எப்போதுமே எனக்கு கிடையாது, ஒருவர் மீது வாஜிப்புங்கிறதே ஆகாது. அப்போ அது என்னன்னு சொன்னால் எந்த வித நோக்கம் காரணம் இல்லாமல் தேவையானதை என்ன செய்யறது, நிறைவேற்றி வைப்பதற்கு ஃபதுல் என்பது சொல்லப்படும், ஃபதுல் என்பதாக சொல்லப்படும். அப்போ இந்த இடத்துல அல்லாஹு தாலா எஹ்சான் ஃபதுல், அதே மாதிரி வஹி எஹ்சான் மன்ஷாபினி பார்த்தா அடியார்களில் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு இதை அல்லாஹு தாலா வழங்குகிறான், இதை அவர்களுக்கு கொடுக்கிறான். சரி, அப்போ இந்த இடத்துல அல்லாஹு தாலா என்ன செய்யறான், தன்னுடைய நுபுவத்தை கொண்டு, நபித்துவத்தை கொண்டு, அதே மாதிரி ரிசாலத் தூதுத்துவத்தை கொண்டு யாரை நாடுறான், யாரை குறிப்பாக்கியிருக்கான்னு சொன்னால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள குறிப்பாக்கிட்டான். அப்போ இன்னும் எதை கொண்டு ஃபதுல கொடுத்துருக்கான்? ஈமான், இன்னும் ஹிதாயத். யாருக்கு தல்லா தன் அடிமார் அடியார்களிலிருந்து தன்னை விரும்பக்கூடியவர்களிருந்து எனது ரஹ்மத்தை யாருக்கு விரும்புகிறானோ அவர்களுக்கு என்ன செய்யலாம், அல்லாஹு தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை கொடுக்கிறான், தன்னுடைய அருளை கொடுக்கிறான். யாருக்கு? ஹிதாயத்தை ஈமானையும் அவர்களுக்கு சிறப்பாக்கி வைக்கிறான். சரி, இது அவனுடைய அடிமை அடி அடியார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ரஹ்மத்துடைய விஷயமா இருக்கு. அப்ப அதுதான் சொல்றாங்க, அல்லாஹு தஆலா நாடுறவங்களுக்கு அருளை கொடுத்துறான், நாடுறவங்களுக்கு என்ன செய்யறான் அல்லாஹு தஆலா கிருபையை கருணையை என்ன செய்யறான் அவன் கொடுக்கக்கூடியனா இருக்கு. அதுதான் இங்க சொல்லப்படுது. சரி, இப்போ அல்லாஹு யக்தஸு பி ரஹ்மத்திஹி மை யஷா. அப்போ அல்லாஹு தஆலா யக்தஸு பின் நுபுவத்தி வல் வஹி வல் ஃபத்லி வல் இஹ்சானி மன் ஷா மின் இபாதிஹி. தன் அடியார்களிலிருந்து யாருக்கு நாடுகின்றானோ உபகாரத்தை கொடுக்கிறான், ஃபதுல் கிரப் சிறப்பு கிருபையை கொடுக்கிறான், வஹி தூதுத்துவத்தை கொடுக்கிறான், நுபுவத் நபித்துவத்தை குறிப்பாக்கி வைக்கிறான் என்பதாக சொல்லப்படுகிறது. சரி, வல்லாஹு துல் ஃபத்லில் அலீம் வல்லாஹு வாசிஉல் ஃபத்லி. அல்லாஹ் நிச்சயமாக கிருபை செய்வதில் விசாலமானவன். வல் இஹ்சானி உபகாரம். சும்மா கால, அப்போ அதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா என்ன செய்யலாம், யூதர்களுக்கு ரத்து பதில் கொடுத்து என்ன செய்யலாம், ஆயத்துக்களை இறக்குறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்ல வர்றது என்ன, அல்லாஹ் யாருக்கு நாடுறோம் அவங்களுக்கு கொடுக்குறான். ஃபதுலுங்கிறது என்ன, இஹ்சானுடைய ஆரம்பம். இன்னும் ஒரு சொல்றாங்க, ஃபதுல் என்ற வார்த்தை என்ன, இஹ்சானுடைய ஆரம்பம்னா அப்போ இஹ்சான் ஒருத்தருக்கு செய்யணும்னா அதனுடைய ஆரம்ப கட்டம் தான் ஃபதுல் என்பதாக சொல்லுவாங்க. வந்தது ரஹ்மத்திஹி, அல்லாஹ் யக்தஸு பி ரஹ்மத்தி என்பதாக வந்துச்சு. ரஹ்மத்தை கொண்டு இஸ்லாம் ஹிதாயத், ஹிதாயத்தை கொண்டு அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ, ரஹ்மத்தை கொண்டு யாருக்கு நாடுகின்றானோ என்பதை பற்றி சொல்லப்படுது. அதாவது அல்லாஹ் தஆலா நபிமார்கள் நம்ம சொன்ன மாதிரி இசாக் அலைஹிஸ்ஸலாமுடைய குழந்தைகள் வழியாகத்தான் நபிமார்கள் வந்து கொண்டே இருந்தார்கள்.
ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை அது இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து வரவில்லை, அது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அவருடைய வழித்தோன்றல்கள் வந்தது. அப்போ இதனால் இது அவங்களுக்கு என்னது ரொம்ப ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி விட்டது. அப்போ அவங்க என்ன செய்றாங்க, இந்த மாதிரி இப்படி வந்ததுனால அவங்க என்ன செய்றாங்க, இப்படி வெறுப்பை காட்டி உள்ளுக்குள்ள வெளியில் என்ன செய்வாங்க, சும்மா நடிக்கிறாங்க மூமின்களோடு இருக்கிற மாதிரி. அப்போ இவ்வாறு செய்யும்போது தான் அப்போ அவங்களுடைய முஷ்ரிக்கீன்களும் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய பிரியமும் உண்மையானது கிடையாது. அப்போ இதை கொண்டு தான் அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைக்கிறேன். அந்த ஆயத்தை வல்லாஹு யக்தஸு பி ரஹ்மத்திஹி மையஷா என்பதாக அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அதாவது அல்லாஹு வாசிஉன், அல்லாஹ் விசாலமானவனாக இருக்கிறான். வாசிஉல் ஃபதுலி வல் இஸ்லாமி வல் இஹ்சானி, ஃபதுலுடைய இன்னும் இஹ்சானுடைய விசால தன்மை கொண்டவன் அல்லாஹ்வாக இருக்கிறான் என்ற ஆயத்தை என்ன செய்றாங்க சொல்கிறாங்க. அதனால் இந்த ஆயத்துகளில் அல்லாஹு தாலா யாருக்கு கொடுக்க நாடுறானோ அவர்கள் மீது பொறாமை கொள்வது என்பது சரியாகாது. அந்த பொறாமையில் ஒரு வகை லா ஹசத இல்லா ஃபிஸ்னத்தைன், இரண்டு விஷயங்கள் பொறாமை கொள்வது கூடும் என்று சொல்லும்போது ஒன்றாவது ஒருத்தருக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கான். அதை வச்சு அவர் இரவு பகலாக அமல் செய்கிறார். அப்பொழுது இவன் நினைக்கிறான் நமக்கும் இது போன்று கிடைத்தால் நாமும் செய்யலாமே என்று எண்ணுகிறார். இது கூடும், முபாஹானது. அதே மாதிரி ஒருத்தருக்கு அதாவது அதே மாதிரி எனது உலக உலகத்துடைய ஆதாயங்கள் கொடுக்கப்படுது, உலகத்துடைய விஷயங்கள் ஃபதுல், அதாவது ஃபதுலுங்கிறது நம்ம சொல்லிட்டோம், என்ன அந்த ரஹ்மத் அந்த இதுக்கு தான் சொல்லப்படுது. அப்போ அதே நேரத்தில் என்னது அந்த வல்லாஹுல் ஃபதுல் அலீம்ங்கிறதுல அப்போ இஹ்சான் ஃபதுலுங்கிறது என்னது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. சரி, அப்போ ஒவ்வொரு ஹைராக இருக்கட்டும் அவங்களுடைய அடியார்களுக்கு கிடைக்கிறது அவங்களுடைய உலக தீன்லையும் கிடைக்கும், உலகத்துலேயும் துனியாவிலையும் கிடைக்கும். அப்போ அதனால் என்னது அது ஒரு சோதனையாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு சோதனையாக இருக்கும். அது சில நேரங்கள் என்னது உங்களுக்கு சோதனைக்காக கொடுக்கப்படும். அதை கொண்டு என்னது நாம் வெற்றி பெறுறோமா என்பதை பார்ப்பதற்காக வேண்டி. இப்போ அந்த அடிப்படையில் நம்ம இங்கே பார்த்த விஷயங்கள் என்னன்னு சொன்னால், அதாவது அல்லாஹு தஆலாவுடைய அந்த கிருபை அருள் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு அல்லாஹ் நாடியதை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அது விஷயத்தில் பொறாமைப்படுறதுனால எந்தவித பயனும் கிடையாது. மாறாக தன்னைத்தானே அது அழித்துக் கொள்வது, தனக்குத்தானே நஷ்டத்தை விளைவித்துக் கொள்வதை தான் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காண்பிக்கின்றான். எனவே நாம் எந்த நிலையிலும் எந்த விஷயத்திலையும் நமக்கு மனதிலே பொறாமை என்பது வந்துவிடவே கூடாது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட கெட்ட செயல்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.